அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minmini Kitchen and Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய ஷஹர் டு இஃப்தார் ரொட்டீன் எப்படி இருந்துச்சுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பொதுவாக நான் சஹருக்கான சாப்பாடை சஹர் டைமுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு தான் எல்லாம் சமைச்சு வைப்பேன். ஏன்னா அந்த டைமில் எந்திரிச்சு சமைக்கிறப்போ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்கிறதுனால நான் எப்போவுமே அந்த டைமில் தான் எந்திரிச்சு சமைப்பேன். அதே மாதிரியே என் பிள்ளைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் பழக்கப்படுத்தினதுனால மொதல் நாள் சமைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சஹர் டைமில் நமக்கு பொதுவாக அதிகமாக சாப்பிட வராது, கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அப்படி இருக்கிறப்போ மொதல் நாள் சமைச்சு அதை சஹருக்கு சூடு காட்டி சாப்பிட்றத விடவும் அந்த டைமில் எந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்றப்போ மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்கும். அதனால் நான் அந்த டைமுக்கு எந்திரிச்சு சமைக்கிறதையே பழக்கப்படுத்திக்கிட்டேன். நான் சஹருக்கு தான் எந்திரிச்சு சமைப்பேங்கிறதுனால ப்ரீ ப்ரிப்ரேஷன் எப்போவுமே நான் கண்டிப்பாக செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா சஹருக்கு நம்ம கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சோம் அப்படின்னாலுமே அது டக் டக்குன்னு நமக்கு வேலை முடியறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக நான் ப்ரீ ப்ரிப்ரேஷனை முடித்து வச்சுருவேன். நான் இன்றைக்கி ஷஹருக்கு மீன் மந்தி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னடா இது ஷஹருக்கு மீனா, அதுவும் மீன் மந்தியான்னு யோசிப்பீங்க. சிக்கன் மட்டனில் மந்தி செஞ்சோம்னா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டில் கொஞ்சம் கூட குறையே இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த மீன் மந்தி. மீனுங்கிறதுனால கவுச்சி அடிக்குமோ அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரலாம். கொஞ்சம் கூட இந்த ரெசிப்பியில் க மீனோட கவுச்சியே இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஷஹருக்கு எப்போதும் எந்திரிக்க டைமை விட ஒரு அரை மணி நேரம் லேட்டாக எந்திரிச்சிட்டேன் இன்றைக்கி. இருந்தாலும் நான் மொதல் நாளே மீனை மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டக் டக்குன்னு மீனை நான் வேக வச்சுட்டு அதை பேனில் ஃப்ரை பண்ண கூட எனக்கு டைம் இல்லை. அதனால் அதை ஓவனில் ஹீட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மந்தி ரைஸையும் தாளித்து விட்டுட்டேன். நான் லேட்டாக எந்திரிச்சதுனால எனக்கு அதிகமான டைம் இல்லை, அதனால் டக் டக்குன்னு சமைக்க வேண்டியதாகிடுச்சு. அதனால் என்னால் இந்த ரெசிப்பியை கவர் பண்ண முடியல. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் இந்த ரெசிபியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மந்திக்காக நான் இன்றைக்கி வவ்வா மீன் தான் எடுத்திருக்கேன். ஐவவ்வா. இந்த மீன் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், அதனால் நான் இந்த மீன் எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே சிக்கன் மந்தி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவசர அவசரமாக சமைச்சதுனால டேஸ்ட்டு எப்படி வருமோன்னு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. இந்த மந்திக்கு நான் ஸ்மோக்கி ஃப்ளேவர் கூட கொடுக்கல, இருந்தாலும் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சதை நினச்சதை விடவுமே ரொம்பவே அருமையாக வந்துருந்துச்சு.
இந்த மந்திக்கான சாஸ் அப்புறம் மயோனைஸ் எல்லாம் நான் மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பிள்ளைங்க வந்து வெஜ்ஜு சாலட்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சமாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கிரேப்ஸும் பப்பாளியும் எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கான எங்களுடைய சஹர் சாப்பாடு. லேட்டாக எழுந்திரிச்சி அவசர அவசரமாக சமைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக எங்களுடைய சஹர் செஞ்சு முடித்தாச்சு. நான் இப்போது இஃப்தாருக்கான வேலைகளை தான் பார்த்துட்ருக்கேன். லொஹர் தொழுதுட்டு ஓதிட்டு ஒரு ரெண்டரை மணி போல் நான் இந்த வேலையெல்லாம் பார்க்க வந்தேன்னா பாதி வேலை பார்த்து வச்சுட்டு திரும்ப அசருக்கு பிறகு மீதி வேலையை பார்த்துட்டு நோம்பு திறக்கிறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் எப்போதும் ஒரு ரெண்டரை மணி போல் இந்த வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நான் இன்றைக்கி இஃப்தாருக்கு சிக்கன் பை பண்ணலான்னு வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒன்று போதுமானதாக இருந்துச்சு, அதனால் நான் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே இஃப்தாருக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இது சமைக்கணும் அது சமைக்கணும், என்னுடைய இஃப்தார் டேபிளில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். என் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் கொஞ்சமாக தான் எப்போவுமே சமைப்பேன். ஏன்னா நம்ம நோம்பு திறந்த பிறகு நோம்பு கஞ்சி குடிப்போம், அப்புறம் ஜூஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கும் போது நமக்கு பாதி வயிறு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சமைச்சதை சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா நம்மளால் சாப்பிட முடியாது. அதிகமாக நிறைய குவான்டிட்டி செய்யும்போது அறவே நம்மளால் சாப்பிட முடியாது, மீதமாகி வேஸ்ட்டாகி இல்லைன்னா மறுநாள் வரைக்கும் சூடு பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்றது எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காதுங்கிறதுனால நான் எப்போவுமே கம்மியான குவான்டிட்டி தான் சமைப்பேன் இஃப்தாருக்கு. இப்போ வெங்காயம் கட் பண்ணியாச்சு, பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை கட் பண்ணிக்கலாம். நான் எப்போதும் தக்காளியை இந்த மாதிரி கிரேட்டரில் துருவி தான் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி சேர்க்குறப்போ நம்ம எந்த ரெசிப்பியில் சேர்த்தாலும் அதில் தக்காளி இருக்கிறதே தெரியாது. நம்ம க்யூப் க்யூபாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த தக்காளியை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நான் நிறைய ரெசிபீஸ்க்கு இந்த மாதிரி துருவி தான் சேர்த்துக்கிறேன். தக்காளி இருக்கிறது தெரியாது, ஆனால் அதோட டேஸ்ட் மட்டும் அந்த ரெசிப்பியில் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சேர்க்குறப்போ நமக்கு தோல் தனியாக அதோட பல்ப்பு தனியாக வந்துடும். நம்ம தோல் அந்த ரெசிப்பியில் சேர்க்க தேவையில்லை, அதுவும் நமக்கு வசதியாக தான் இருக்கும். அப்புறம் இந்த ரெசிபிக்கு நானூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட மிளகு ஜீரகம் தூள் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த மசாலா அரைச்சி சேர்க்குறப்போ அந்த ரெசிபியோட அரோமாவும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போதுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். இப்போ இந்த ரெசிபிக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு இதழ் அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன். மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் தூளாக வேணாலும் எடுத்துக்கோங்க. அது கூடவே மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஃபைனாக அரைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் எப்போதும் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை மூடி போட்டு வதக்கிறப்போ வெங்காயம் ரொம்பவே ஈஸியாக வதங்கி வந்துடும். அதனால் மூடி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி, பச்சை மிளகாய், சிக்கன், இந்த ரெசிபிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வேகிறதுக்காக தண்ணி எதுவும் சேர்த்துடாதீங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த தக்காளி அப்புறம் அந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வதங்கி சூப்பராக வெந்து வந்துடும். மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். சிக்கன் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த பைக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் மைதா, கொஞ்சமாக சீனி, தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டர் இது கூட சேர்த்து இதையும் லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும், நல்லா கூலிங்காக இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே கட் பண்ணி மாவில் சேர்த்துக்கோங்க.
மாவோட பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நாம் இதை கையால் கூட பிணைஞ்சிக்கலாம். இருந்தாலும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கிறப்போ இன்னுமே நல்லா ஃபைனாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான மாவாக பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரே திரியாக ஊற்றி நம்ம மாவை பிணைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெளித்து விட்டுட்டு நல்லா கெட்டியான மாவாக பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாவில் லைட்டாக அங்கங்கே வெடிப்பு இருக்குது பாருங்கள், அது அப்படி தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப நேரம் பிசையணும்னு தேவையில்லை. இதை ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இதை ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஃபில்லிங் வைக்க முடியும். அதனால் நல்லா ஆற வச்சுக்கலாம். அப்படியே நான் கடப்பாசியும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் ரோஸ் மில்க் கடல்பாசி தான் செஞ்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக பாதாம் பிசின் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செய்யும் போது. அன்றைக்கி எனக்கு க வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. நான் போயிட்டு வரும்போது ஓம ரொட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். என் சின்ன பொண்ணு அதை பார்த்துட்டு நான் அதில் ஒரு ஏதாவது புட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்கெட்டை வச்சு ஒரு காஃபி புட்டிங் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஓம ரொட்டியை காஃபியில் நல்லா சோக் பண்ணி எடுத்து அது ஒரு லேயராக செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே விப் பண்ண க்ரீமை போட்டுக்கிட்டாங்க. அந்த க்ரீம் வந்து ரொம்ப ஸ்டிஃப் பீக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அதை சேர்த்துட்டு அதே மாதிரி இன்னொரு லேயரும் பிஸ்கெட் அப்புறம் க்ரீம்னு சொல்லி செட் பண்ணிவிட்டு அதை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா செட்டாக விட்டாச்சு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த புட்டிங்கில் கொஞ்சமாக கொக்கோ பவுடர் ட்ரெஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சில்லுன்னு இஃப்தாருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. பைக்கு தேவையான சிக்கன் மசாலா நல்லா ஆறிடுச்சு. அந்த சிக்கனையும் நல்லா உதிர்த்து விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால முழு முழு பீஸாக இருக்கிறத விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்கிறேன். அப்படியே ரெண்டு ஸ்லைஸ் சாண்ட்விச் சீஸும் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது சேர்த்தே ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக சாஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் பை செய்கிறதுக்கான மாவை இப்போ வளர்த்து எடுத்துக்க போகிறேன். அதுக்காக இப்போ இந்த மாவை ரெண்டு பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பகுதி அதிகமாகவும் இன்னொரு பகுதி கம்மியாக இருக்கிற மாதிரியும் பிரித்து எடுத்துக்கோங்க. முதல்ல அதிகமான மாவு எடுத்தோம்ல, அந்த பகுதியை நல்லா வளர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு கேக் டின்னில் பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த வளர்த்து வச்ச மாவை சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு உருண்டை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அதே மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த கேக் டின்னில் நமக்கு தேவையான அளவு அந்த சிக்கன் ஃபில்லிங்கை சேர்த்துட்டு ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபில்லிங் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சு அதனால் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெண்டாவதாக வளர்த்த அந்த மாவையும் இது மேலே சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கவர் ஆகுற மாதிரி நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டுக்கலாம். இது எதுக்குன்னா வேகும்போது மாவு உப்பி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி குத்தி விட்டுக்கிறது. இப்போ இதை ஓவனில் இரநூத்தம்பது டிகிரி செல்சியஸில் ஒரு இருபது நிமிஷம் போல் பேக் பண்ணிக்கிறேன். ஓவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி எக் வாஷ் கொடுக்கணும், நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஞாபகம் வந்ததும் எக் வாஷ் கொடுத்து திரும்ப ஓவனில் வச்சுக்கிட்டேன். நான் இன்றைக்கி வாட்டர்மெலன் ஜூஸ் தான் இஃப்தாருக்காக ரெடி பண்ணுறேன். அதுக்காக வாட்டர்மெலனை ரெண்டாக கட் பண்ணி நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த டைமில் என் ஹஸ்பண்டும் பள்ளிவாசல்லேருந்து நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இஃப்தாருக்கு மோஸ்ட்லி நல்லா வாட்ரியான ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் தான் எடுத்துக்குவேன். ஏன்னா அதில் அதிகமாக இனிப்பு சேர்க்க தேவையில்லை, தண்ணியும் சேர்க்க தேவையில்லைங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஃப்ரூட் தான் எடுத்துக்குவேன். நான் ஃப்ரூட் ஜூஸுக்கு அதிகமாக சீனியும் சேர்க்க மாட்டேன். எங்களுக்கு வந்து அந்த ஃப்ரூட்டில் இருக்கிற இனிப்பே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் சீனி அதிகமாக சேர்க்க மாட்டேன். அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு தேவையில்லை, அதோடவே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணாலே அதெல்லாம் ஃபில்ட்ரு ஆகி வந்துடும். அதனால் அதோடையே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மீதி இருக்கிற பழத்தையும் இதே மாதிரி அரைச்சி வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சிக்கன் பையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் கலரில் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நான் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்டியாக வரும்னு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
சிக்கன் பையை ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக அது ரெடியாக இருக்குன்னு. நம்ம போட்டிருக்க சீஸ் எல்லாம் தெரியுது பாருங்கள். நோன்பு திறக்கிறதுக்கான டைம் ஆகிடுச்சு. நான் என்னோடய இஃப்தார் டேபிளெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் கடைக்கு போகிற வேலை இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போவே பஃப்பும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெஜ் பஃப்பும் பன்னீர் பஃப்பும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நோன்பு திறக்கிற நேரத்தில் அதை லைட்டாக ஹீட் பண்ணி அதையும் எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே டேஸ்டியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இந்த இஃப்தார் இருந்துச்சு. இந்த சஹர் டு இஃப்தார் vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். என்னுடைய இந்த சஹர் டு இஃப்தார் ரொட்டீன் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.